வணக்கம். சென்னையிலிருந்து தி.ந.ச. வெங்கடரங்கன். நான் ஒரு மென்பொருள் வல்லுனர், செயற்கை நுண்ணறிவு பேச்சாளர் மற்றும் எழுத்தாளர். திரு முத்து நெடுமாறனின் நீண்ட நாள் நண்பர். ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை பேச அழைத்ததற்கு காரணம், இருபத்தைந்து ஆண்டுகளாக நான் முரசு அஞ்சலின் பயனர். இந்த முரசு அஞ்சலின் சிறப்பை நாம் பார்ப்பதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு இந்தியாவிற்கு செல்லலாம். அங்கே கார்கள் என்றால் இரண்டே இரண்டு பிராண்ட்கள் தான், ஃபியட் மற்றும் அம்பாசிடர். ஒரு காரை வாங்க வேண்டும் என்றால் பல மாதங்கள், பல ஆண்டுகள் கூட பதிவு செய்து காத்திருக்க வேண்டும். அந்த சூழ்நிலையில் என் நண்பர்கள் பலர், அவர்களது தந்தையார்கள் கார் அம்பாசிடர் காரை வாங்கிவிட்டு உதாரணமாக காரில் இருக்கும் பல பாகங்களை மாற்றி விடுவார்கள். சீட் நன்றாக இருக்காது, அதனால் கோயம்புத்தூருக்கு கொண்டு சென்று சீட் மாற்றுவார்கள். பெட்ரோல் இன்ஜின் தான் வரும். டீசல் இன்ஜின் வேண்டும் என்றால் ஒரு பழைய வேனிலிருந்து டீசல் இன்ஜினை காட்டி டீசல் இன்ஜின் மாற்றுவார்கள். இப்படி காரில் இருக்கும் பல்வேறு பாகங்களை மாற்றி கிட்டத்தட்ட ஒரு புது காரையை செய்து விடுவார்கள். இப்படிதான் தொண்ணூறுகளில் நீங்கள் ஒரு கணினியை வாங்கினாலும் அதில் இருக்கும் இயங்குதளத்தில் ஒரு வெப் ப்ரௌசர் இருக்காது, வீடியோ பிளேயர் இருக்காது, இந்த மாதிரி பல செயலிகள் இருக்காது. இதில் முக்கியமாக தமிழ் படிக்க வேண்டும், எழுத வேண்டும் என்றால் தமிழ் எழுத்துருக்களை, தமிழ் விசைப்பலகைகளை நாம் முத் முத்துவின் முரசு அஞ்சல் போன்ற செயலிகளை நிறுவிதான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த சூழ்நிலையிலிருந்து ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்து வந்தோம் என்றால் ஆப்பிள் மேக் ஆகட்டும், ஐபோன் ஆகட்டும், ஐபேட் ஆகட்டும், இரண்டு ஆண்டுகளாக விண்டோஸ் லெவன் ஆகட்டும், இப்படி எல்லா இயங்குதளங்களிலும் out of the box Murasu Anjal வருகிறது. இது ஒரு அபார வளர்ச்சி. இப்படி பெரிய நிறுவனங்கள், மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள் நிறுவனங்கள் தங்களின் இயங்குதளத்தில் முரசு அஞ்சலை சேர்க்கிறார்கள் என்றால் அது அவர்கள் முரசு அஞ்சலின் சிறப்பை தெரிந்து கொண்டுதான் சேர்க்கிறார்கள். இது நம் தமிழர்கள் அனைவருக்குமே ஒரு பெருமையான விஷயம். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செயற்கை நுண்ணறிவு ஆண்டு. இந்த ஆண்டில் முத்து தனது பையிலிருந்து புதிதாக என்ன வித்தையை, என்ன மாயாஜாலத்தை அஞ்சலில் செய்ய போகிறார் என்று உங்களோடு நானும் பார்க்க ஆவலாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.